நல்ல ஒழுக்கத்தோடு இருக்கிறாங்களா? எப்படி தீய எண்ணத்தை களை எடுத்துட்டு பயணம் பண்ணுறாங்களா? பிறருக்கு எந்த விதமான ஒரு துன்பம் துயரம் கொடுக்காம வாழ்க்கையில் நிலையாக நிற்கிறாங்களா? எந்த ஒரு ஜீவராசிக்கும் எந்த ஒரு துரோகம் பண்ணாமல் சத்தியத்தோட பயணம் பண்ணுறாங்களா? இதைத்தான் இறைவன் நம்மக்கிட்ட எதிர்பார்ப்பாங்களே தவிர நம்ம போய் அவங்களுக்கு எது தூக்கி கொடுக்கணும் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ நம்மளே வச்சுருக்குறோம், தேங்காய் வைக்கும், பழம் வைக்கும், இதை வைக்கும். அவங்க அதெல்லாம் கேட்கல நம்மகிட்ட. இது நாமளாக வச்சுக்கிட்டது. இப்போ இதெல்லாம் வச்சு நீ 2 நிமிஷம் கழித்து அவங்க சாப்பிட்றது மாதிரி இருந்தால் வைப்பீங்க? 15 நாளைக்கு ஒருக்கா 15,000 ரூபா செலவு பண்ணுவீங்க. அட போடா, வச்சதெல்லாம் அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. 4 நாளுக்கு கற்பூரத்தை வாங்கி ஏற்றி சாப்பிட முடியாது, அது ஒன்று தான் அப்படின்னு நினச்சிட்டு போயிடுவோம் இல்லையா சாமி? புரியுதுங்களா? அதனால இறைவனுக்கு நம்ம கொடுக்க வேண்டியது ஒன்றுமே கிடையாதுப்பா. இறைவனுக்கு நம்ம வந்து காட்ட வேண்டியது, இறைவனுக்கு நீ நேர கூட எதுவும் பண்ண வேண்டியது இருக்காது. உன்னோட சகா வாழக்கூடிய தன்மை உயிர் உள்ள ஜீவங்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட நல்ல அன்பு காட்டணும். அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமல் வந்தால் கூட உபசரணை கொடுக்கணும். புரியுதா? அவங்கள்ட்ட நம்ம எந்த ஒரு பாகுபாடு இல்லாமல் எரிச்சல் அடையாமல் நம்ம வாழ கற்றுக்கிறோம். இதுதான். இதை நீ பண்ணினாலே அவனுக்கு பெரிய விஷயம். நம்ம தான் கொஞ்சம்னா தான் சல்லு புல்லுன்னு விழுவோமே. இதுதான் ஒன்று இருக்கிறது அவசியம் அதில். அப்போது இந்த அடிப்படையில் நம்ம பயணம் பண்ணுறதுக்கு எல்லாரும் தயாராக ஆகிக்கிட்டோம்னா நல்ல விஷயம். தயாராக ஆகலை அப்படின்னா இப்படியே மண்டைய மண்டையை ஆட்டிக்கிட்டு காலை போகிறோம். வந்தோமா சாமியை எது கும்பிட்டோமா அப்படிங்கிறது தான். இன்னொன்று அதான் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேனே, இதெல்லாம் வந்து நம்ம வந்து நடைமுறையில் இருக்கிற சாத்தியத்துக்கு தான் நம்ம இதெல்லாம் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறோமே தவிர நம்மளுடைய ஆன்மீக பயணத்தில் சுத்தமாக இதுவே இருக்கவே கூடாது. இன்னும் சொல்லப்போனால் நல்லா தோப்பு மாதிரி மரங்களை வளர்க்கணும், பெரிய தோப்பாக்கிக்கிறணும். அந்த மரத்துக்குள்ளே உட்காந்து தான் நம்ம வந்து கதையே பாடணும். இவ்வளோ சுகபோகமாலாம் உட்காந்து ஆன்மீகம் பயணம் பண்ணணும்னா அது ஆன்மீகம் இல்லைன்னு தான் சொல்லுவேன் நான். புரிஞ்சதா? நடைமுறையில் எதிர்பார்ப்புகள் வரக்கூடியவர்கள் எல்லாரும் இந்த எதிர்பார்ப்பு இப்படித்தான் அப்படிங்கிறதுனால சரி இருந்துட்டு போட்டோம்.
அதை பார்த்தாது நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளை மதித்து அவங்க வந்து உதாசனப்படுத்தாமல் பயணம் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு நட்பு ஆசை. இந்த மத்தியானம் கூட சொன்னல, சுயநலம் உங்களுக்கு மாத்திரம் இல்லைப்பா, இந்த பரதேசி கூட சுயநலம் இருக்குன்னு. இது சுயநலம் தானே, உங்களுக்கு தான் சுயநலம் இருக்குது, எங்களுக்கு கூட சுயநலம் இருக்குல்ல. இதெல்லாம் இப்படி பண்ணி வச்சா தான் இவங்க வருவாங்க, இவங்களை உட்கார வச்சுக்கிட்டு நம்ம இப்படி ஏதாவது இப்படி குலைச்சிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு என்ன வர்றது கூட சுயநலம் தானே. எதுவுமே வேண்டாம் போ அப்படின்னா சுயநலம் இல்லை. புரிஞ்சதா? என்ன கொஞ்சம் உங்களுடைய சுயநலத்துக்கும் எங்கள் சுயநலத்துக்கும் கொஞ்சம் மாறுபட்ட விஷயமா இருக்கும், அவ்வளோதான். புரிஞ்சதா? அப்போ அதுக்குள்ளே நம்ம எப்படி போகணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியலையா? ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலும் இந்த முட்டாள் உங்கள் முன்னாடி வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கோ. கேளுன்னு தான் யாரும் வாய் பேச மாட்டீங்கல்ல. கேளுங்க ஏன்னா போதும். ஆமாம், இது குசு கூட போகாது, அப்படியே அடைக்கிட்டு உட்காந்துக்கிறீங்க. நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கிறலாம், எப்படி பயணம் பண்ணணும், எந்த அடிப்படையில் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறலாம். நீ சொல்கிறதுக்கு நாங்கள் என்ன சங்கடப்படவா செய்கிறோம்? என்னைக்காவது நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் கஷ்டப்பட்டுருக்கோமா? கஷ்டப்பட்டால் ஆன்மீகத்தை போதிக்கவே முடியாது. நீ கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்கிறதுக்கு சங்கடப்பட்டேன்னா ஆன்மீகத்தில் இந்த பரதேசி பயணம் பண்ணவே முடியாது. இன்னும் எங்களை பொறுத்தளவில் நிறைய கேள்வி கேட்குறவங்க தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீ 2 பேர் கேள்வி பார்த்தீங்கன்னா, கேள்வி கேட்டே அப்படின்னா இருக்கிற இந்த 14 பேருக்கும் உபயோகப்படும். பதில் உங்களுக்கு மாத்திரம் வராதில்ல. ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நம்ம கேட்டோம்னா எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுவாங்க. எல்லாரும் அப்படிதான் இருக்கீங்க. நம்ம கேட்டால் அவங்களும் தெரிஞ்சுக்கிடுவாங்களா? வேண்டாம் வேண்டாம். அப்படி இருந்தால் புரிஞ்சுதா? ஆன்மீகத்துக்குள்ளே பயணம் பண்ணணும், ஆன்மீகத்தில் நம்ம நிறைய இதுகள் பண்ணணும், கேள்வி ஞானம் நமக்குள்ளே பிறக்கணும். நீ எவ்வளவுக்கு எவ்வளவு கேள்வி கேட்குறியோ அவ்வளோக்கு அவ்வளோ உனக்குள்ள ஞானம் பிறக்கும். ஆமாம், இல்லை அப்படின்னா இல்லை. கேள்வி கேட்கலைன்னா உனக்குள்ள ஞானம் பிறக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லவே முடியாது.
கேள்வி கேட்க கற்றுக்கோங்க. நிறையா நிறைய கேள்வி கேளுங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா உங்களை என்ன தூக்கா ஓட்டுருவாங்க. நீங்கள் தெரிஞ்சு கேட்டாலும் தெரியாமல் கேட்டாலும் ஏய் சும்மா போப்பா கேளுங்க. கேள்வி கேளுங்க, கேட்டால் தான் அது சரியாக இருக்கும். சரியா? இப்போ இந்த அடிப்படையில் நம்ம பயணம் பண்ணணும். பண்ணுவீங்களா?
ஜோதியை ஏற்றிட்டு சோதி நம்மகிட்ட பேசணும்னு சொல்றீங்க. அது எப்படி பேசுறதுன்னு நம்ம.